வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு 38 இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேசன் கலியபெருமாள். இன்றைய வகுப்பை தொகுத்து வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு அருட்பெருஞ்சோதி அகவல்கள் 67 மற்றும் 68 உள்ள வரிகளை பற்றி ஐயா முனைவர் வே. சுப்ரமணியசிவா அவர்கள் நமக்கு உரையளிப்பார். ஐயா அவர்களை அனைவரது சார்பாகவும் வரவேற்று உரையை தொடங்குமாறு அழைக்கிறேன்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். நமது வள்ளலார் பணியகம் ஒருங்கிணைக்கக்கூடிய வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு 38 சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு அற்புதமான சிறப்பான அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகளை சிந்திக்க இருக்கின்றோம். இன்றைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய அகவல் வரிகள்: எவ்வகை சுகங்களும் இனிதுர அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுர அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இந்த அகவலில் ரொம்ப எளிமையான செய்திகளை தான் பெருமானார் குறிப்பிடுறாங்க. நமக்கு இப்ப இது எளிமையாவே புரிஞ்சிருது. இது பெரிய விளக்கம்னு நமக்கு கொடுக்கணுமான்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா எவ்வகை சுகங்கள், எல்லா சுகங்களையும் இனிப்பாக இனிய முறையில் அளித்து அருள் செய்யக்கூடிய அருட்பெரும் சிற்சபையில் இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியே என்றுதான் இந்த இதுல பெருமானார் குறிப்பிடுறாங்க. இப்ப இதுல நாம சிந்திக்க இருக்கக்கூடியது ஒரு ஆழமான செய்தி என்பது, இது எல்லா வகை சுகங்களும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன எல்லா வகை சுகங்கள்? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான செயல்களை செய்யும் பொழுது ஒவ்வொரு விதமான இன்பம் ஏற்படும். சுகம் என்ற சொல்லுக்கு தமிழில் இன்பம், நன்மை தருவது என்ற பொருளில் குறிப்பது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா பெருமானார் சொல்லக்கூடிய எவ்வகை சுகங்களும் என்றால் சுகம் என்பது இன்பம். எல்லா வகையான இன்பத்தையுமே இனிமையான முறையில் அளித்த அருளிய சிற்சபையில் வீற்றிருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியரே என்பதுதான் சொல்றாங்க. இதுல நுட்பம் எங்க இருக்குன்னா, இந்த அகவல்ல எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெரும். இன்பத்தை அந்த பொருளுடைய தன்மையிலிருந்தே அவர்களுக்கு வழங்கக்கூடிய சிறப்பு தன்மை வாய்ந்ததுதான் இறை என்பதுதான் இங்க முக்கியமான செய்தியா இருக்கு. பொதுவா இன்பத்தை ஆன்மீக மரபில் இரண்டு விதமான இன்பத்தை இரண்டு விதமாக நம்முடைய முன்னோர்கள் பிரித்தார். ஒன்று sitrinbam என்று பெயர், இன்னொன்று perinbam என்று சொன்னார். இந்த இரண்டுக்குமே இருக்கிற வித்தியாசம் ஒரு ஒண்ணுக்கொன்னு தொடர்புடையது என்ற மெய்யியல் உண்மையை நமக்கு நீங்க கற்றலில் ஒரு முக்கியமான செய்தி இருக்கு. என்னன்னா, தெரிந்ததில் இருந்துதான் தெரியாததை நோக்கி பயணிக்கிற, அதுதான் கற்றல். கற்றல் ஒரு விதிமுறை இருக்கு. தெரியாததை இதுவரையில் நீ பார்க்காததையோ கேட்காததையோ உணராததையோ ஒருவரிடம் சொல்லும் பொழுது அவன் திகைத்து போவார், ஒன்றுமே புரியாம போயிடும். இப்ப நமக்கு என்ன தேவை அப்படின்னா, நமக்கு இதுவரையில நாம் பார்த்த, அனுபவித்த, கேட்ட செய்திகள், பார்த்த செய்திகள், நாம் அனுபவித்தது, நமக்கு நேர்ந்தது அல்லது பிறருக்கு நேர்ந்தது, இது போன்ற பல செயல்களை வைத்துத்தான் ஒரு செயல்களை ஒன்றை நாம் உண்மையை நம்மால உணர முடியும், கற்றுக்க முடியும், அறிந்துக்க முடியும். அப்ப இந்த இன்பங்கள் பற்றிய செய்திகள்ல ரெண்டு விதமான இன்பங்களை நம்முடைய முன்னோர்கள் வகுத்தார்கள். ஒன்று sitrinbam, இன்னொன்று perinbam என்று சொன்னார். இந்த sitrinbam என்ற அந்த வார்த்தை அதுக்கு என்ன பொருள் என்றால், sitrinbam என்றால் ஒரு சுருக்கமாக நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நிலை இல்லாத அல்லது அந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் இருக்கக்கூடிய இன்பத்திற்கு பேர் sitrinbam. அதுக்கு நிறைய உள்ள விளக்கங்கள் கொடுக்கலாம், நமக்கு ஒரு ஷார்ட்டா புரியறதுக்காக நான் சொல்றேன். sitrinbam என்பது சின்ன இன்பம், சின்னது, சிறிய காலம் இருக்கும், சிறிய நேரம் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்குள் அந்த இன்பம் மாறி. ஒரு உணவு, நல்ல சுவையான உணவு சாப்பிடுகிறோம், சாப்பிட்ட பிறகு அடுத்த நொடி அது காணாமல் போயிடுது, அவ்வளவுதான். அந்த நேரத்துல அது அவ்வளவுதான்.
அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றாக இருக்குது. எல்லா இன்பங்களுமே அப்படி. உலகியலில் இருக்கக்கூடிய எல்லா இன்பங்களும் அப்படியாகத்தான் இருக்கும். ஆனால் பேரின்பம் என்பது எதை நோக்கியது என்றால் அது இறையை நோக்கிய பயணத்தில் கிடைக்கக்கூடிய, இறையோடு நாம் இணைகிற பொழுது கிடைக்கக்கூடிய நிலைத்து நிற்கிற இன்பத்துக்கு பெயர் பேரின்பம் என்று பெயர். அது பெரிய இன்பம். அப்ப சின்ன இன்பம் என்பது சின்னதாக சிறிய காலத்திற்குள் அழிந்து போகிற மறைந்து போகிற இன்பம் அது. பேரின்பம் என்பது ஒரு நிலைத்த அழியாத ஒரு நிலையாக இருக்கக்கூடிய இன்பத்துக்கு பெயர் பேரின்பம் என்பார்கள். சிற்றின்பத்தை உலகியல் வாழ்க்கை இல்லற வாழ்வில் இருக்கக்கூடியவர்கள். இது அடிப்படையாக இன்பத்தை பற்றிய சுகங்கள் பற்றிய அடிப்படையான ஒரு செய்தி. இதுல நாம் இது வேறு அது வேறு நினைச்சிருக்கோம், அதுதான் அங்க இல்லை. இந்த பேரின்பம் எப்படி இருக்கும் என்றால் இந்த சிற்றின்பத்தில் கான ஓமை போல இயற்கை நமக்கு படைக்கப்பட்டது. இப்ப ஒரு டெவர் பத்தி ஒரு ஃபார்முலா பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா உடனடியா நம்ம டெவரை இது வரைக்கும் பார்க்காத எங்களுக்கு நம்ம ஒரு பையனுக்கு போய் டெவர்னு சொன்னா எப்படி தெரியும்? இப்ப நம்ம ஊர்ல ஒரு கோபுரம் இருக்குது, கோபுரம் எப்படிப்பா இருக்குது, இந்த மாதிரி இருக்கா? ஆமா, அது மாதிரி ஒரு ஒரு வடிவமைப்புல அது இருக்கும் அப்படின்றத நீங்க ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, தெரிஞ்சதிலிருந்து காமிக்கும் பொழுது அது எளிமையாக அந்த மாணவனுக்கும் கேட்கிறவங்களுக்கும் புரியும். அப்ப பேரின்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா யாரும் சொல்ல தெரியாது. அப்ப தெரியாதது எப்படி சொல்லும்? நீங்க ஏதாவது ஒரு இப்ப நம்ம ஏதாவது ஒரு புதிய ஊருக்கு போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு சிறப்பு உணவு சாப்பிடுவோம். அந்த ஊர்ல ஒரு ஸ்பெஷல் உணவு இருக்கும், சிறப்பு உணவு இருக்கும். இப்ப நாங்க இப்ப இடையில கூட இந்த ராணிப்பேட்டைன்னு ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அங்க ஒரு இனிப்பு, இந்த ஊர்ல இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்னு ஒண்ணு எங்க நண்பர் ஒருத்தர் வாங்கி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டோடனே அது ஒரு வித்தியாசமான சுவையா இருந்தது. அது என்னன்னு சொல்ல முடியல. அதை நான் வீட்டுல எடுத்து வந்து கொடுத்தாங்க, எனக்கு ஒரு பாக்ஸ் எடுத்து வந்து வீட்டுல இது என்னன்னு சொல்லும்போது டக்குன்னு எடுத்தோடனே ஒரு பையன், எங்க அக்கா பையன் எடுத்தோன்னா, என்ன மாமா இது சம்சா மாதிரி இருக்கு, இனிப்பு சம்சா மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இதுல எதுக்கு சொல்ல வரேன்னா, அதை பார்த்த உடனே நானே அதான் கேட்டேன், இது என்ன சம்சா மாதிரி இருக்குது அப்படின்னு மாதிரி கேட்டேன். அதான் அதுக்கு அந்த ஊர்ல அது ஒரு வேற பேர் இருந்தது.
இப்ப நமக்கு என்ன தெரியுதோ அதை வச்சுதான் இது இது மாதிரி அப்படின்னு நம்ம கணிக்க முடியும். அது மாதிரி இந்த பேரின்பம்ன்றது எதுவா இருக்குது அப்படின்னா, சிற்றின்பத்தில் நீ அனுபவிக்கிறாயே இந்த இன்பம் சிறிய காலத்திற்கு இணைக்கிற இந்த இன்பம் முற்றிலுமாக நிறைவாக இருந்தால் எப்படி இருக்கும்? இதை விட பன்மடங்கு நீட்டித்த அழியாத இன்பமாக எது இருக்குமோ அதுதான் perinbam. எனவே அதனாலதான் தமிழருடைய மெய்யியல் படி இருக்கக்கூடிய எந்த ஆன்மீக கருத்தும் இல்லறத்தை துற என்று சொல்வதில்லை. ஞாபகம், சைவ சமயம் இல்லத்தை விட்டு வெளியே வா என்று சொல்கிறதா? இப்படி சொல்றதா? இல்லை. சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்கம் இல்லறத்தை எல்லாம் துறந்து விட்டு வா, நீ எல்லாம் துறவியா போயிடு என்று வள்ளலார் எங்கேயாவது வலியுறுத்துறாரா? இல்லை. இல்லத்தில் இருந்து கொண்டு எல்லோரையும் இணைத்து கொண்டு அந்த அறத்தை செய்ய வேண்டும் என்றுதான் வலியுறுத்து. நம்முடைய தமிழர் மரபின்படி இதுதான் மெய்யியல் கோட்பாடு. சில பேர் என்ன செய்யறாங்க, சில சமயங்கள் சிற்றின்பத்துக்கு பக்கமே போகக்கூடாது அப்படின்ற நிலைகள்லாம் இருக்கு. அது அது ஒரு அந்த மெய்யை அது சொல்லுது. ஆனால் நம்முடைய தமிழருடைய இயல்பான மெய்யியல் என்பது அப்படி இல்லை. சிற்றின்பத்தை கடந்ததுக்கு பிறகுதான், சிற்றின்பத்தை கடக்கும் பொழுதுதான் இந்த அனுபவத்தை கற்று கற்று நீ தேறுகிறாய். அந்த அனுபவத்தின் சிற்றின்பத்தில் உழண்டு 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 அதிலிருந்து படிப்பினையை கற்று அதுக்கு பிறகுதான் பேரின்பத்தை பற்றி நீ தேடுவாய். அதனால்தான் அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்று கடத்தி வச்சாங்க. பெருமானார் சொல்லும் பொழுது நித்திய துறவுனா என்னன்னு சொல்லும் பொழுது அறம், பொருள், இன்பம், வீடு மூணு, இந்த நான்கையும் நிச்சயமாக ஒழுகி பின்பற்றி இறுதிக்கும் இறுதியாக பற்றற்ற நிலையை அடைவதற்கு பேர் நித்திய துறவு அப்படின்னு ஐயா சொல்றாங்க. அப்ப நமக்கு ஒரு செய்திகள் நல்லாவே விளங்குது. இப்ப இந்த பற்று எல்லா சுகங்கள் என்பது இல்லத்தில் இல்வாழ்வாய் நிற்கக்கூடிய எல்லா இன்பத்தையும் உள்ளடக்கியும் அதையெல்லாம் கடந்ததுக்கு பிறகு ஒரு பேரின்பத்தை அடைந்து ஒரு நித்திய வாழ்வை வாழ வேண்டும் என்பதுதான் பெருமானார் சொல்லக்கூடிய செய்தி. இப்ப இதுல ஒரு ஆச்சரியமா இருந்தது, இன்பம் என்பது ஒன்றை குறிப்பது மட்டும் இல்லை, இல்லறத்தில் இருப்பது மாத்திரம் இன்பமா அப்படின்றதும் இல்லை. இப்ப திருக்குறள் நமக்கு சிறப்பான ஒரு ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா திருக்குறள்ல இந்த இன்பம் சொல்லு பல வகையா பயன்படுத்தப்படுது. துறவரத்துல இன்பத்தை பயன்படுத்துறாங்க, இன்பம்ன்ற சொல்ல பயன்படுத்துறாங்க. அதே போல் பொருட்பால்ல இன்பத்தை பயன்படுத்துறார். இன்பம்னா என்ன வேற டிஃபைன் கொடுக்குறாங்க. அதே இன்பத்தை களவியல், அதாவது கற்பியல் அதிகாரத்துல இன்பத்து பால்லையும் வள்ளுவர் பயன்படுத்து. அப்ப நீங்க எது எதுலாம் இன்பம் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது ஒவ்வொரு விதமான இன்பங்கள் சுகங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டத்திலும் இருக்குது அப்படின்றதுதான் செய்தி. ஒருவருக்கு இதை நீங்க பொதுப்படையா பார்த்தோம் அப்படின்னா புலன்களால் வரக்கூடிய இன்பம். இப்ப நாம நம்முடைய நெறிப்படி பார்த்தோம் அப்படின்னா, வள்ளலாருடைய சுத்த சன்மார்க்க நெறிப்படி பார்த்தீங்க அப்படின்னா இன்பம் பற்றிய பல செய்திகளை பெருமானார் குறிப்பிடுறாங்க. அதுல பல செய்திகள் இருக்குது. இதுல முக்கியமான செய்தியா அப்படின்னு பாக்குறது அப்படின்னா இந்த 4 வகை ஒழுக்கங்களை பெருமானார் சொல்றாங்க. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், இப்படியான ஒழுக்க நெறிகளை பெருமானார் சொல்லும் பொழுது அதிலிருந்து நமக்கு ஒரு செய்திகளை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்ப முதல்ல இந்திரியம் என்றால் என்ன? இந்திரியம்னா புலன்களால், புலன் உறுப்புகளை சரியா பயன்படுத்தும். இப்ப இந்த ஐம்பொறிகள் இருக்கு நமக்குள்ள இருக்கிற அந்த ஐம்பொறி, இந்த ஐம்புலன்கள், இந்த ஐம்புலன்களுக்குள்ளே ஒவ்வொரு சுகம் விளையுது. இப்ப நீங்க நல்லா பாருங்க, ஒரு நல்ல பூவை நீங்கள் நுகர்கிற பொழுது, ஒரு வாசனையை நுகர்கிற பொழுது உங்கள் மூக்கு அது ஒரு இதமான இன்பத்தை தரும். இதுவே ஒரு துர்நாற்றம் வீசுகிற ஒரு இடத்தில் அந்த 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 நாற்றம், துர்நாற்றம் நம்முடைய அந்த காற்று போகும்போது அது கேடு செய்யும், துன்பத்தை தரும். இதுவே ஒரு நல்ல மலர், நல்ல மனம் வீசுகிற மனம் நம்முடைய மூக்குக்கு வாசனை ஒரு இன்பத்தை தரும். ஒரு நல்ல இசை, ஒரு மெல்லிசை ஒலிக்கும் போது காதுக்கு அது இன்பமா இருக்கும். இதுல கூட மக்கள் பேர் அதிகாரத்துல கூட சொல்லுவார், குழல் இனிது யாழ் இனிது என்பதன் மக்கள் மழலைக்குள் கேளாதவர் அப்படின்வார். என்ன இசை, குழல் இசையும் யாழ் இசையும் இனிது என்று சொல்லக்கூடியவர்கள் குழந்தையுடைய மழலையுடைய அந்த உரையாடலை கேட்காத, அந்த மழலையுடைய மொழியை கேட்காதவர்கள். ஏனென்றால் அதை விட, அந்த கருவிகளை விட மிகச்சிறந்த இசை, மிகச்சிறந்த மொழி என்பது மழலை மொழி அப்படின்னு சொல்றத நம்மளால திருக்குறள்ல பார்க்க முடியும். அப்படி ஒரு காது செவிக்கு அது ஒரு ஒரு சுகத்தை தரும். நல்ல பார்க்கிற பார்வை நல்ல சிறப்பு. அதாவது பெருமானார் சொல்லும்போது இந்திரிய ஒழுக்கத்திலேயே கடுமையா பார்க்கக்கூடாதுன்னு, ஓரமா பார்க்கக்கூடாது, முறைக்கு பார்க்கக்கூடாது, பார்க்கும் போதே அன்பா பார்க்கணும், கொடுமையா பார்க்கக்கூடாது, கொடூரமா பார்க்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாமே இந்திர ஒழுக்கம்னு பெருமானார் சொல்றாங்க. இப்ப இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இன்ப பயக்கமானது, இன்பமயமானது, ஒரு அழகா பார்ப்பது.
நல்ல சொல்ல சொல்வதுமே இன்பம் தானங்க. நல்ல சொற்களை சொல்வது, ஒரு பாசிட்டிவா பேசுறதுன்னு சொல்லுவாங்க. நேர்மறையான சொற்களை பயன்படுத்துறது, நயமா பேசுறது, அழகியலோடு பேசுறது, அழகிய அந்த மாதிரியான சொற்கள், இதெல்லாமே சுக வகைகள் தான். அப்ப நம்ம எல்லாத்தையுமே பார்த்தோம் அப்படின்னா சன்மார்க்கத்தை இந்த ஒழுக்க நெறிகள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது புலனால் வரக்கூடிய இன்பம் புலனின்பம், அடுத்தது மனதால் வரக்கூடிய இன்பம். மனம்தான் அடிப்படை. ஏற்கனவே நான் நிறைய பேசியிருக்கிறோம் மனம் பற்றி. மனது எவ்வளவு செம்மையாக இருக்கிறது, மனதை எவன் தூய்மையாக வைத்திருக்கிறான், எவன் மனதில் யார் மனதில் எந்த அழுக்கற்ற தூய்மையாக இருக்கிறதோ அவர்கள் மந்திரம் ஜெயிக்க வேண்டாம், வேற எந்த அறத்தையும் அவன் செய்யவே வேண்டாம். ஏனென்றால் அதை விட இருக்கிற அறத்திலேயே மிக சிறந்த அறம் எது என்றால் மனத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது என்று வள்ளுவருடைய திருவாக்கு. அப்ப மன ஒழுக்கம், மனத்திலிருந்து எழக்கூடிய இச்சைகள் முதலாக வரக்கூடிய அந்த அந்த ஆசைகள் எல்லாம், அதில் விளையக்கூடிய இன்பங்கள், அதாவது மனதோடு இருக்கக்கூடிய இன்பம். அடுத்தது ஜீவ இன்பம் என்று சொல்கிறார். ஜீவ இன்பம், இந்த பக்குவப்பட்ட நிலை. மனிதன் நான்கு நிலையாக ஐயா பிரிக்கிறாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அகம், அகப்புறம், புறம், புறப்புறம். இந்த நான்கு வகை ஒழுக்கங்கள் இருக்கு. இந்திர ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த ஒழுக்கங்கள் எப்பெல்லாம் மேம்பட மேம்பட ஒரு புதுவிதமான உற்சாகமும் பேரின்பமும் பிறக்கும். நீங்க பொய் சொல்லாமல் இருப்பதே ஒரு பெரிய இன்பம் இல்லையா? அதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறவர்கள்ட்ட அந்த இன்பத்தை அடைவார். பாரதி சொல்ற மாதிரிதான் வாழ்க்கையில், அதாவது மனசுல ஒண்ணும் இல்லைன்னா, மனசுல வந்து தூய்மையா இருந்ததுன்னா வாக்கில் ஒளி உண்டாகும் அப்படின்றாங்க. நீ சொல்ற சொல் பலிக்கும் பாது, மனசுல ஒண்ணும் இல்லைன்னா அப்படின்னு. அது ஒரு வகையான இன்பம். அது போல ஜீவ இன்பம் என்று சொல்றாங்க. ஜீவ இன்பம்னா என்ன? மனிதர்கள் அனைவரும் சமம், அவர்களுக்குள் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. சாதியாக, சமயமாக, மதமாக, இன்னொன்னு ஐயா எக்ஸ்ட்ரீமா போய் சொல்றாரு, தேசமாக. அப்படி இல்லாம எல்லாரையும் ஓர்மையில் பார்க்கிற இந்த பார்வை, இந்த உயிரிறக்கம், இது ஜீவ இன்பத்தை குறிப்பது.
நான்காவது இன்பம் ஆன்ம இன்பம், ஆன்மாவுக்குள் நிகழ்வது. எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ணுகிற அந்த உணர்ச்சி நிலை நான்காம் நிலை. அந்த இன்பத்தை அதில் அப்படி வாழும் பொழுதே அதற்குரிய இன்பம் பிறகு அதுவும் அடுத்தடுத்த கட்டத்துல நகரும். இறுதிக்கும் இறுதியாக கடவுள் இன்பம் என்று பெருமானார் சொல்றார். கடவுள் இன்பம் அதாவது இறை அனுபவம், இறை பேரின்பம் என்றெல்லாம் சொல்றாங்க. அப்ப அந்த இன்பம் கூட ஒரு வகையா, அதுதான் இறுதி இன்பம். இறை அன்பம், இறை இன்பம், கடவுள் இன்பம் என்று பெருமானார் சொல்லக்கூடியதெல்லாம் இறுதி நிலை. அந்த நிலைதான் நாம் இறைவனும் ஒன்றாக இருக்கிற ஒரு பெரிய நிலை. அந்த நிலை அப்படி பார்க்கும்போது எல்லா வகை சுகங்களும் சாதாரண ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுப்பதில் இருக்கக்கூடிய சுகத்தில் இருந்து ஒரு மெய் தீண்டுவதில் இருக்கக்கூடிய சுகத்திலிருந்து அப்படியே படிப்படி படிப்படியாக இருந்து இறுதிக்கும் இறுதியாக இறையை தான் அடைந்து பெறுகிற இன்பம் வரையில் இருக்கக்கூடிய அனைத்து இன்பத்தையும் வழங்கக்கூடியது எது என்றால் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி, சித்தவையில் இருக்கிற அருட்பெரும் ஜோதி தான் எல்லா இன்பத்தையும் நமக்கு இனிமையான முறையில் வழங்கியிருக்கிறார். ஏனென்றால் இதுல ஏற்கனவே நாம் பார்த்தோம். இப்ப இந்த இன்பத்தை ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கிறோம். ஒன்று sitrinbam, இன்னொன்று perinbam. சிற்றின்பத்தில் நாம் உழன்று நாம் சிற்றின்பத்தின் வாயிலாக கற்றுக்கொண்டுதான் இந்த பேரின்ப என்ற நிலைகளை அடைய முடியும். ஞானசம்பந்தர் போன்ற அருளாளர்கள் அடைந்த நிலையெல்லாம் அப்படித்தான். அது போன்ற இந்த இன்பம் என்பது இப்ப நாம சிற்றின்பத்தை நம்ம சமயங்கள் வெறுப்பதில்லை, பெருமானாரும் வெறுப்பதில்லை. ஏன்? அதுவும் இயற்கையினுடைய படைப்பு, இறையினுடைய படைப்பு. அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதில் இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாமும் இறையினுடைய படைப்புகள் தான். இந்த மனிதன், இந்த உயிர் எல்லா அனுபவங்களையும் பெற வேணும். அதுக்குத்தான் இருக்கு. நம்ம ஏற்கனவே தத்துவத்துல பேசணும். எப்பொழுதுமே இந்த உயிர் என்பது கீழ்நிலை நோக்கித்தான் போகும். ஏன்னா அது ஆணவம், கண்மம், மாயை என்ற அந்த மூன்று மாயையில் பின்னி பிணைஞ்சிருக்கு. அதிலிருந்து விடுபட்டத்தாகணும். அப்ப உயிருடைய இயல்பே தவறு செய்வதுதான். அப்ப இறை ஒரு சூக்குமத்தை வைக்குது. நீ எவ்வளவு இது பண்ணாலும் அதுக்குள்ள ஒரு இன்பத்தை வைக்குது. அதான் sitrinbam. அந்த இன்பத்தை வைத்து அதில் ஊடாக அது தளித்து போய் நீ அடுத்தது அந்த பேரின்பத்தை நீ வா. அப்ப இந்த இரண்டு இன்பங்களையும் இணைத்தான் பெருமானார் இங்க சொல்றார். எவ்வகை சுகங்களும், எல்லா வகையான சுகங்களையும் இனிமையாக அளித்தருளிய அருட்பெரும் ஜோதி, சித்தபையில் இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி என்பதுதான் பெருமானார் இந்த அகவலிலிருந்து சொல்லக்கூடிய செய்திகள்ங்க. இதில் ஏதாவது ஐயம் இருந்துச்சுன்னா கேளுங்க. நன்றி, பேசலாம்.
மிக்க நன்றிங்க ஐயா. ரொம்ப அருமையான உரை. இந்த அகவலும் வந்து ரொம்ப சிறப்பான அகவல். இது வந்து நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, கேள்வியோட சேர்த்து ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. எந்த தமிழர் சமயமும் வந்து சிற்றின்பத்தை துறந்து பேரின்பத்தை அடையணும், இல்லைன்னா இறையை அடையணும் அப்படின்னு எந்த தமிழர் சமயமும் வலியுறுத்தினது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நிமிடம் நினைச்சு பார்க்குறப்ப அதை உணர வச்சிங்க நீங்க அந்த கேள்வி மூலமாக. மிக சிறப்பு. அப்புறம் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில, பணி வாழ்க்கையில அதிலேயே உள்ள சிற்றின்பங்களை அனுபவித்து அந்த சிற்றின்பத்தையும் வந்து வந்து ஒரு நல்ல முறையில அனுபவித்து அதன் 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 அடுத்தபடியாக பேரின்பத்தை இறையை அடையணும் அப்படின்னு சொன்னதும் ரொம்ப சிறப்பா இருந்தது. இது வந்து சாமானிய மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு இறையை அடையிறதுக்கு ஒரு ஊக்குவிப்பா இருக்கு. நம்ம இறையை அடையிறதுனாக்கவே ஒரு பெரிய வேற மாதிரி ஒரு கண்ணோட்டம் இருக்கும். நம்ம வந்து எல்லாத்தையும் துறந்துட்டு நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அது நம்மளோட தமிழர் ஆர்வம் எதுவுமே அதை போதிக்கல அப்படிங்கிறத வந்து எடுத்துக்காட்டினதுக்கு மிக்க நன்றி. வேற வகுப்புல இணைந்திருக்கிறவங்க மற்றவங்களுக்கு யாராவது கேள்வி இருந்தா கேளுங்க.
கேள்வி என்று இல்லை, உண்மையில் நல்லா இருந்தது. மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றிங்க மணிகண்டன். சரிங்க ஐயா. இப்ப வேற ஏதாவது கேள்விகள் இல்லை அப்படின்னாக்க நம்ம இன்றைய வகுப்பை இதோட நம்ம நிறைவு செய்து கொள்வோம். வழக்கம் போல தெளிவான உரை, எளிய எளிய நடைமுறையில புரிய வைத்த இதற்கு மிக்க நன்றி. அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றிங்க ஐயா.
நல்லது. எல்லாம் சரி.